அன்பு நேயர்களே, ஆஹ் ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக கிடைக்கப்பட்ட செய்தி ஒன்றை பரிமாறுகின்றோம். ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து ஏழு அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் முதலாவது விடயமாகவும், இலங்கை போலீஸ் படையில் ஆயிரம் பெண் போலீசார் நியமிக்கப் போகின்றார்கள் என்ற இரண்டாவது விடயத்தையும், இதுவரைக்கும் இந்த ஆட்சி வந்த பிற்பாடு முன்னூறு போலீசார் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். பல வகையான குற்றச்சாட்டுகள் மூலமாக முன்னூறு போலீசார் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தியையும், ஆஹ் நாட்டு மக்கள் அதாவது ஆஹ் போலீஸ் திணைக்களத்தில் பாரிய மாற்றங்களை கொண்டு வரப் போகின்றார் என்று போலீஸ் அமைச்சர் சொல்லியிருப்ப விடயத்தையும், நாட்டில் மக்கள் நாட்டில் மக்கள் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதத்தில் ஆஹ் நீதிமன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாகவும் புதிதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்ற பிரதம நீதியரசர் கௌரவ நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரகோன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மற்றும் போலீஸ் சேவையில் மேலும் ஆஹ் இராணுவ பிரிவில் இராணுவ பிரிவிலிருந்து ஓய்வு பெற்று சென்ற பத்தாயிரம் இராணுவத்தினரை போலீஸ் சேவைக்குள் உள்வாங்க போவதாகவும் போலீஸ் துறை அமைச்சர் தெரிவித்த செய்திகளையும் பற்றி நாம் ஆராய போகின்றோம். அப்ப ஆக நான்கு விடயங்களின் சாராம்சத்தை சொல்லிவிட்டோம். இப்ப அந்த விடயங்களை பற்றி நாம் ஆராய்வோம். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் ஏழு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள், President Security Division P S D என்ற அதிகாரிகள் ஏழு அதிகாரிகள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த அதிகாரிகள் விமான நிலையத்தில் உள்ள தீர்வையற்ற அங்காடிகளிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட மதுபான போத்தல்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி செயலகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொள்வனவு செய்தமைக்காக தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த ஏழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இன்னும் ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. இரண்டும் வித்தியாசமான செய்தி அறிக்கை. டிஓபி அடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டாலும் இன்னொரு புறம் அவருக்கு டிரான்ஸ்பர் கொடுக்கப்பட்டாலும் சொல்லப்படுகின்றது. நாம் இது குறித்து மீண்டும் ஆராய்ந்து தகவல் தருவோம். என்ன இவர்கள் குற்றம்? டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில், அதாவது வெளிநாடு இலங்கை விமான நிலையத்திலிருந்தும் அல்லது துறைமுகத்து ஹார்பர்ல இருந்தும் செல்கின்ற போது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் சுங்க வரி நீக்கம் செய்யப்பட்ட டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிலிருந்து பொருட்களை நமக்கு கொள்வனை செய்ய முடியும். அந்த வகையில் ஒரு பாஸ்போர்ட் ஹோல்டருக்கு மூன்று சாராய போத்தல் கொடுப்பாங்க. ஏர்போர்ட்ல டாலர் கொடுத்தால் அல்லது ஸ்டெர்லிங் பவுண்ட் பணம் கொடுக்கின்ற போது இலங்கை நாணயம் இல்லாம இந்திய நாணயம் எடுக்க மாட்டாங்க. வெளிநாட்டு கரன்சி என்கின்ற போது யூஎஸ்ஏ டாலர், அப்புறம் Canadian dollar, dollar sterling pound, Canadian dollar, ஆஸ்திரேலியன் டாலர் அப்படி எடுத்து கொடுப்பாங்களே ஒழிய உள்நாட்டு பணங்களும் இந்தியா பணங்களும் கொடுக்க மாட்டார்கள். அந்த வகையில் இவர்கள் வியாபார நோக்கமாக ஏழு பத்து அதிகாரிகள் சென்றாங்க கூடவே ஏழு அதிகாரிகள பாஸ்போர்ட்டை காட்டி தான் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ முப்பது போட்டலுங்கிற போது ஒரு போட்டலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம், மூணு ஆறு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் உழைக்கும் நோக்கத்தோட இவங்க பங்க போடுகிறார். இவர்களுக்கு எந்த வருமானம் இல்லை தானே, இப்ப பிச்சை எடுக்கிற கேஸ் தானே. இந்த நாட்டு ஜனாதிபதி அதுக்கெல்லாம் விட மாட்டார். அப்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக விசேட விசாரணைகள் டிஐஜி, அதாவது P S D D I G, President Security Division D S D I G ஊடாக அவங்களுக்கான விசாரணை நடைபெற்று வருகின்றது. மாலைதீவுக்கான மூன்று நாள் அரசு முறை பயணத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி அம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த முப்பதாம் தேதி இரவு நாடு திரும்பிய போது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மாலைதீவுக்கான அரசு முறை பயணத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அவர்கள் நாடு திரும்பிய போது விமான நிலையத்தில் உள்ள டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட மதுபான போத்தல்களை போட்டல்களை கொள்வனவு செய்ததன் மூலமாகவே இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஜனாதிபதி அவர்கள் உத்தியோகபூர்வமாக மாலைதீவில் பணியாற்றிய போதே இந்த சம்பவம் நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. ஜனாதிபதி அவர்களும் வெளி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பல மூத்த அதிகாரிகளுடனான மாலைதீவிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் ஒன் not போவில் முப்பதாம் தேதி இரவு பத்து ஐந்து மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை அடைந்த போது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அரசாங்க பயணத்தின் போது மாலைதீவு அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் அரச தலைவர்களுடன் பரஸ்பர முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு பிராந்தியம் மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நடத்த இருக்கின்றார்கள். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பிற்கும் இடையே ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. இதில் மாலைதீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடங்கும் பரஸ்பர சட்ட உதவி தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தங்கள் மாலைதீவு மற்றும் இலங்கை இடையான பல்வேறு துறைகளில் உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் ஒப்பந்தம் குற்றவியல் விஷயங்களில் பரஸ்பர சட்ட உதவிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் அந்தந்த நிறுவனங்களுக்கு இடையில் ராஜதந்திர பயிற்சி மற்றும் தொடர்புடைய தகவல்கள் மற்றும் ஆவணங்களின் பரிமாற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாலத்தீவின் குறும்பா ரிசார்ட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் நினைவாக மாலத்தீவு ஜனாதிபதி டாக்டர் மஹமது முய்சு ஒரு விருந்தை நடத்தியதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. மேலும் மாலத்தீவு மற்றும் இலங்கைக்கு இடையான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஜூலை முப்பது அன்று மாலையில் உள்ள சுல்தான் பூங்காவில் நடைபெற்ற சம்பிரதாய மரம் நடும் நிகழ்விலும் ஜனாதிபதி அவர்கள் மடம் மரம் பலவற்றை நடுகை செய்திருக்கின்றார். மாலத்தீவில் உள்ள இலங்கை குஸ்தரான்காலயம் ஹை கமிஷன் மற்றும் இலங்கை வர்த்தக சபையின் இலங்கை மாலைதீவு வணிக கவுன்சில் இணைந்து ஏற்பாடு செய்த வணிக மன்றத்திலும் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார்கள். ஆக நாம் மாலைதீவு விடயத்தையும் மாலைதீவு ஜனாதிபதி அவர்களுக்கு கூட சென்று வந்த விடயத்தையும் அவர்கள் ஏழு செக்யூரிட்டி கார்டு நிப்பாட்டப்பட்ட விடய விஓபி அடிக்கப்பட்ட விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இது சற்று வருத்த செய்தி என்றாலும் அது கொஞ்சம் ஒரு ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்கிற என்ன என்னை கேட்டால் இது ஒரு பெரிய இஷ்யூவான செய்தி அல்ல. ஆனால் இவர்கள் வியாபார நோக்கத்துக்காக இந்த விடயத்தை கையாண்டிருப்பதால் ஜனாதிபதி அவர்கள் இறுக்கமான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயம் என்னென்றால், ஜனாதிபதி அவர்கள் எவ்வளவு ஒரு சொப்டான விடயம் என்பதை நாங்கள் தெரிவிக்க போகின்றோம். ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி பிரச்சார நடவடிக்கையாக அப்போது அவர்கள் ஜனாதிபதி இல்லாமல் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற வகையில் அம்பாறை மாநகருக்கு அவர்கள் வருகின்றார்கள் ஜனாதிபதி பிரச்சார மேடை பயண பயணத்திற்காக. அதன் போது அவர்கள் அவர்களின் முன்னால் ஜேவிபியின் ஒரு பழைய ஆதரவாளர் அம்பாறை மாவட்ட நிந்தவூர் முஸ்லிம் ஊரில் அவர் சுகமில்லாமல் இருப்பதாகவும் அவரை பார்வைக்காக ஜனாதிபதி வேட்பாளர் வரப்போகின்றார் என்றும் இர மிகவும் இரகசியமான முறையில் அது ஒரு செய்தியாக இருக்கின்றது. அவர்கள் இரவு ஏழு மணி கடந்து ஏழு ஏழரை மணிக்கும் எட்டு மணிக்கும் இடையில் அம்பாறையிலிருந்து ஆஹ் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் அவருடைய பொடிகார்டுடன் நிந்தவூருக்கு வந்து சுமார் இருபது நிமிடம் அந்த நபரை ஆஹ் குசலம் விசாரித்து விட்டு ஏதாவது கையில மொய் வச்சிருவார், அவரை பார்த்து விட்டு செய்ததாக தான் செய்தி வருகின்ற. அப்படி ஒரு ஒரு நூதனமான முறையில் ஆரவாரம் இல்லாமல் ஜனாதிபதி அவர்கள் ஆஹ் பார்த்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டுக்கு ஒரு ஒரு தேவையான ஜனாதிபதி, ஆஹ் மக்கள் விரும்புகின்ற ஜனாதிபதியாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனெனில் மக்கள் அந்த அளவு அதை விரும்புகின்றார்கள். மக்களுக்கு அது ஒரு ஆடம்பரம் இல்லாம அவுத்து போட்டும் இல்லாமல் ஒரு நூதனமான முறையில் செய்கின்றார்கள். சரி, இலங்கையில் முன்னூறு போலீசார் இடைநீக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் பல்வேறு குற்றங்கள் காரணமாக சுமார் முன்னூறு போலீசார் இடைநீக்கம் விஓபி செய்யப்பட்டிருக்காக மக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் இருநூறு போலீசார் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் சில அரசு ஊழியர்களின் செயல்கள் முழு அரச சேவையின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் பல்வேறு குற்றங்களை செய்ததாக நிரூபிக்கப்பட்ட நிலையில் சில தொழிலாளர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசு சேவையில் பணியாற்றிய போதிலும் மாதாந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளை இழந்துள்ளனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இன்னும் இரண்டு வருடங்களுக்கு போலீஸ் திணைக்களத்தில் தலைகீழான மாற்றங்களை மேற்கொள்ளப் போவதாகவும் அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் சிறப்பான திணைக்களங்களில் ஒன்றாக போலீஸ் திணைக்களத்தை மாற்றும் நடவடிக்கைகள் தற்போதைக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. டிபார்ட்மெண்ட் பில்டிங்கை மாற்றி வேலை இல்லையா, அவங்கள மனசு மாறி அவங்கள செயல்பாடும் இல்லையா மாறணும். காக்கிகளின் மனங்களும் காக்கிகளின் எண்ணங்களும் பார்வையும் மாற்றணும்.
ஒரு விதமான பார்வையும், சிங்கள பக்கம் ஒரு பார்வையும், தமிழ் முஸ்லிம் பக்கம் ஒரு பார்வையும் விரட்டுவதும் போலீஸ், அதாவது இந்த டிராபிக் இந்த ஹெல்மெட் இல்லாட்டி விரட்டி அவங்களை இறக்க வைக்கிறேன். அண்மையிலையும் வவுனியாவிலையும் பார்த்தோம் இல்லை, விரட்டுற ஹெல்மெட் இல்லைன்னா நீ என்ன விரட்டி கொண்டிருக்கிற. மற்றும் மக்களுக்கு பயனளிக்கும் சேவையை வழங்குவதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் டிஜிட்டல் முறையில் விரைவாக மாற்றப்படும் என்றும் கௌரவ பிரதம நீதியரசர் பத்மன் சூரசேன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை போலீஸ் சேவையில் ஆயிரம் பெண் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் நியமிக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதில் தமிழ் விரும்புகின்றவர்கள், தமிழ் முஸ்லீம் போனது காணலே கூடுதலாக சிங்கள பெண்கள் ஆட்சேர்ப்பு செய்திருக்கின்ற செய்யப்பட இருக்கின்றது. சிங்கள பெண் போலீசார் இதில் அதிக அளவு இணைந்து கொள்வார்கள். இந்த நிலையில் ஐயாயிரம் போலீஸ் உத்தியோகஸ்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே நடைபெற்று வருவதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. அதாவது தனியாக போலீஸ் சேவையில் ஐயாயிரம் வாலிபர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கையும் தற்பொழுது ஒரு இன்டர்வியூ மூலமாக போலீஸ் திணைக்களத்தில் நடைபெற்று வருகின்றது. மேலும் போலீஸ் துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இது செயல்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இலங்கை இராணுவத்திலிருந்து சட்டபூர்வ மற்றும் இலங்கை இராணுவத்திலிருந்து சட்டபூர்வமாக சட்டபூர்வமாக ஓய்வு பெற்ற பத்தாயிரம் நபர்களை காவல்துறையில் ஆஹ் காவல்துறை ஆதரவு சேவையில் சேர்க்க இருக்கிறதாக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இந்த நபர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் இந்த முயற்சியை செயல்படுத்த பொது பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதலுக்கு ஒரு ப அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருக்கின்றது. கூடுதலாக வழக்கமா கூடுதலாக வழக்கமான காவல்துறையில் ஐயாயிரம் புதிய அதிகாரிகளை நிரந்தரமாக சேர்த்து ஐயாயிரம் கீழ்நிலை அதிகாரிகளை பதவி உயர்வு செய்யவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஒரு சீருடையில் இருந்து இன்னொரு சீருடைக்கு முன்னால் இலங்கை வீரர்கள் காவல்துறையில் பணியமர்த்தப்பட உள்ளனர். இவங்க இப்படி சொன்னாலும் ஏற்கனவே ஆஹ் சந்திரிகா அம்மையார் காலத்திலும் ஆமியிலிருந்து போலீஸ் சேவைக்கு நிறைய நபர்களை எடுத்திருந்தார்கள். அதனால் ஒரு பெரிய விடயமாக ஒரு இஷ்யூவாக அது இல்லை. ஆனாலும் இவர்கள் அதை பெரிதாக சொல்கின்றார்கள். அதாவது இந்த இந்த பத்தாயிரம் இராணுவத்தினரும் ஏற்கனவே இருபது ஆண்டுகள் தன்னுடைய முழுமையான திருப்தியான சேவையை முடித்தவர்கள். அப்ப அப்ப சுமார் ஒரு இருபது வயசில் ஆமியில சேர்ந்தவங்க, இராணுவத்தில் இணைந்து சேவையாற்றிய இராணுவத்தினர் இருபது ஆண்டு சேவைக்கு பின்பாக அவங்க ஓய்வூதியம் பெற்றிருக்கின்றார்கள். எப்போது நாற்பது வயசில் உள்ளவர்கள், நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு உட்பட்டவர்கள். சிலவர்கள் பத்தொன்பது பத்தொன்பது வயசுலேயும் ஆமிக்கு போனவங்க இருக்கிறாங்க, பதினெட்டு வயசுலயும் போனவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஒரு முப்பத்தெட்டு வயசுலயே அவங்க ரிட்டையர்ட் ஆகிக்கிறாங்க இருபது ஆண்டு சேவையிலிருந்து. அவங்களை எடுத்து வடகிழக்கிலே எல்லாம் உளவு நடவடிக்கைகளையும் யூஸ் பண்ண போறாங்க. இந்த கஞ்சா போதை பஸ் அது நல்ல விடயம் தான். இந்த கஞ்சா போதை பஸ் போன்ற முக்கியமான பணிகளுக்கெல்லாம் இந்த இராணுவக்காரங்க எடுத்து போட போறாங்க. அவங்களுக்கு ஒரு சிறிய ஒரு ஷார்ட் பீரியட் பயிற்சியும் வழங்கப்பட போகின்ற ஏனெனில் இராணுவத்தினர் போலீஸ் போல் இல்லையே.
அதற்காகத்தான் அவங்க அப்படி ஒரு லைன் எடுக்கிறாங்க. அதுவும் ஒரு சாத்தியப்படக்கூடிய வழிவகை தான் இருக்கின்றது. இராணுவம், கடற்படை அல்லது விமானப்படையிலிருந்து, அதாவது இராணுவம் மாத்திரம் இல்லை, போலீஸ் தவிர்ந்த எல்லா படையிலையும் இருந்து, அதாவது ஆஹ் இராணுவம், கடற்படை அல்லது விமானப்படையிலிருந்து சட்டபூர்வமாக ஓய்வு பெற்று நாற்பத்தி ஐந்துக்கு உட்பட்ட நபர்களை குறிவைக்கும் ஐந்து ஆண்டு நியமனங்களுக்கு ஒப்புதல் கோரும் விடயமாகத்தான் இந்த நகர்வு செய்யப்பட இருக்கின்றது. நாடு முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவத்தை விட்டு வெளியேறியவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இதில் பலர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் சட்டவிரோத ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். சமீபத்திய நாட்களில், சமீபத்திய வாரங்களில் அதிகாரிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சட்டவிரோத துப்பாக்கிகளை கைப்பற்றியுள்ளிருக்கின்றார்கள். இது இலங்கையில் பாதாள உலகத்திற்குள் செயல்படும் இராணுவமய இராணுவமயமாக்கப்பட்ட கூறுகளால் ஏற்படும் அச்சுறுத்தல்களின் அளவை எடுத்து காட்டுகின்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பலர் முன்னர் இலங்கை ஆயுதப்படைகளில் பணியாற்றியவர்கள் என்பதை அமைச்சர் விஜயபால் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். சிலர் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு நிறுவனங்களுக்குள் உறவு உறவுகளை வளர்த்து கொண்டதாகவும் சட்ட அமுலாக்கத்திற்கும் குற்றவியல் உலகிற்கும் இடையிலான கோடுகளை மழுங்கடித்ததாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கையிலும் வெளிநாட்டிலும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நாங்கள் தீவிரமாக வழக்கு தொடுத்து வருகிறோம் என்றும் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சர்வதேச சிவப்பு அறிவிப்புகள், அதாவது இன்டர்போல் அறிவிப்பும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் விடுக்கப்பட்டுள்ளதாகவும், நாட்டை விட்டு தப்பியோடியவர்களை நாடு கடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை உலகம் முழுவதும் இன்டர்போல் போலீஸ் மூலமாகவும் அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். இராணுவ தொடர்புகளை கொண்ட குற்றவியல் வலையமைப்புகளை அகற்றுவதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக உறுதியளித்த அதேவேளை ஒடுக்குமுறையை ஆதரிக்க இலங்கை சிறப்பு படையின் எஸ் டி எஃப் ஐநூறு கூடுதல் அதிகாரிகளை நியமித்துள்ளது. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான போரில் இலங்கை வீரர்கள் கூலிப்படையினராகவும் சேர்க்கப்பட்டுள்ளனர். சிலர் இரு தரப்பிலும் போர் நடவடிக்கைகளில் பங்கேற்றனர். எங்களுக்கு எங்க எங்களுக்கு உங்கள் ஆதரவு தேவை, ஒவ்வொரு பங்களிப்பும் முக்கியமானது என்றும் பத்திரிகையாளராக இருப்பதற்கு உலகின் மிகவும் ஆபத்தான இடங்களில் இலங்கை இருப்பதாலும் பத்திரிகை துறையும் நாங்கள் கூடுதலாக கவனிப்பதாகவும் அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். எனவே எதிர்வரும் காலங்களில் ஒரு போலீஸ் திணைக்களத்துக்குள் பாரிய மாற்றங்களையும் ஒரு கட்டமைப்பான சீரமைப்பு கொண்ட ஒரு அமைப்பாகவும் மாற்றுவதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். என்னதான் நீங்க சீருடையை மாற்றி அமைச்சையும் மாற்றினாலும் போலீசாரின் எண்ணங்களும் செயற்பாடுகளும் மாறாத வரையும் நாட்டில் போலீஸ் திணைக்களம் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும் விடயமாக யாரும் பார்க்க மாட்டார்கள். கையூட்டல் கையூட்டு அதிகரித்திருக்கின்றது. ஆஹ் மடிச்சு வாங்குறது, அடுத்தது ஹெல்மெட் தலைக்கவசம் இல்லை என்றால் விரட்டுவது, அதன் மூலம் அந்த அந்த வாலிபர் இறந்து போகின்றார். ஹெல்மெட் இல்லை என்றால் நீ நம்பரை பார்த்து நோட் பண்ணி ஃபைன் பண்ணு, அதை விட்டு போட்டு விரட்டுவது, அடிப்பது, அவன் கீயை பறிப்பது, இதையெல்லாம் மாற்ற எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு தான் தோன்றித்தனமான போக்கையெல்லாம் அரசாங்கம் களைய வேண்டும். எனவே அரசாங்கத்துக்கு இன்னும் நான்கு ஆண்டு காலம் இருக்கின்றது. இவைகளெல்லாம் செய்யும் காலம் அவர்களின் கையில் இருக்கின்றது. எனவே பார்ப்போம், நாமல் எந்த நடப்புகள் வருகின்ற என்பதெல்லாம் நாங்கள் பார்த்து அறிய வேண்டியிருக்கும். நாட்டில் எந்த விடயம் நடந்தாலும் எமக்கு எட்டுகின்ற போது மக்களுக்கு நாங்கள் எட்டி வைப்போம் என்பதையும் கூறி மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம் நேயர்களே. நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.